இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் ஃப்ரெஷ்ஷாக உங்களை தேடி வரும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நாவல்கள், சிறுகதைகள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல அற்புதமான சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை அமரர் கல்கி அவர்கள் எழுதிய தேவகியின் கணவன் அப்படிங்கிற ஒரு குடும்ப நாவல். அதனுடைய பகுதிகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோல அந்த நாவலோட அடுத்த பகுதியை கேட்க போறோம். கேட்கலாமா? பகுதி நான்கு மற்றும் இறுதி பகுதி, அத்தியாயம் பதிமூன்று. அன்று மாலை நான் சிந்தாதிரிப்பேட்டையில் தேவகியின் வீடு சென்றபோது குழந்தைகள் மூன்று பேரும் அழகாக ட்ரெஸ் பண்ணி கொண்டு பொருட்காட்சிக்கு புறப்பட சித்தமாயிருந்தார்கள். வாசலில் என் மோட்டார் போய் நின்றதும் அவர்கள், அம்மா சித்தியா வந்தாச்சு என்று கூப்பிட்டார்கள். தாத்தா கார் வந்து விட்டது என்று கோஷமிட்டது என் காதில் விழுந்தது. என்னை பார்த்ததும் ஹெட்மாஸ்டர், வந்துவிட்டாயா கிருஷ்ணசாமி? இவர்களுடைய பேச்சை நான் நம்பவே இல்லை. நீ வருவாய் என்று எதிர்பார்க்கவில்லை. வண்டியுடன் வந்த வரையில் விசேஷம்தான் என்றார் அவர். தேவகி சிரித்த முகத்துடன் வந்து என்னை வரவேற்றாள். தேவகியின் இனிமையான தோற்றத்தையும் டாக்டர் சுந்தரம் அவளை பற்றி கூறியதையும் என் மனதிற்குள் ஒப்பிட்டு பார்த்தேன். அவன் கூறியது போல் இவள் பொல்லாத நீலியாக இருக்க முடியுமா? இவளுடைய தொல்லையை பொறுக்காமல் இவள் கணவன் தூக்கு போட்டுக் கொண்டிருக்க முடியுமா என்று நான் வியந்தேன். அவளுடைய கழுத்தில் என் கவனம் சென்றது. இரண்டு மெல்லிய சங்கிலிகள் அவள் கழுத்தை அலங்கரித்தன. ஆனால் அவற்றில் மாங்கல்யம் இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள என்னால் முடியவில்லை. தேவகி என்னை வரவேற்ற பின்னர் அவளுடைய தந்தையை பார்த்து, அப்பா, நான் சொன்னேனே, பார்த்தீர்களா? இவர் ஒரு நாளும் வரமாட்டார் என்று நீங்கள் சொன்னீர்களே, யாருடைய வாக்கு பலித்தது? சரி போகட்டும், நீங்கள் இன்று நாடகத்துக்கு வரப்போகிறீர்களா இல்லையா? ஐந்து நிமிஷத்துக்குள் வராவிட்டால் உங்களை விட்டுவிட்டு நாங்கள் புறப்பட்டு போய்விடுவோம் என்றாள் தேவகி. இதோ வந்துவிட்டேன் அம்மா தேவகி. நான் இன்றைக்கு நாடகத்துக்கு வராவிட்டால் அப்புறம் இந்த வீட்டில் இருக்க முடியுமா? எல்லோரும் சேர்ந்து என் பிராணனை வாங்கிவிட மாட்டீர்களா? கொஞ்சம் பொறுங்கள், இதோ ட்ரெஸ் பண்ணி கொண்டு வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு தம்முடைய அறை கதவை படார் என்று சாத்திக் கொண்டார் ஹெட்மாஸ்டர். நான் தேவகியை பார்த்து, தேவகி, உன்னுடைய அப்பாவுக்கு என் பேரில் உள்ள கோபமெல்லாம் போய்விட்டதா என்று கேட்டேன். என்ன கோபம் என்று தேவகி வியப்புடன் கேட்டாள். தண்டாங்கோரை பள்ளிக்கூடத்தில் படித்தபோது என் பேரில் அப்பா ஒரு நாள் ரொம்ப கோபித்துக் கொண்டாரே, ஞாபகம் இல்லையா உனக்கு? அழகாய்த்தான் இருக்கிறது. அது எல்லாம் அப்பா மறந்து போய் எவ்வளவோ நாளாயிற்று. உங்கள் பேரில் அப்பாவுக்கு ரொம்ப அபிமானம். அப்பா அம்மா இரண்டு பேரும் கொஞ்ச நாள் வரையில் உங்களை பற்றி அடிக்கடி பேசிக் கொண்டிருப்பார்கள்.
அடாடா, நீங்கள் எல்லோரும் அந்த நாட்களில் உபாத்தியாயர்களிடம் எவ்வளவு பக்தி விசுவாசத்துடன் இருந்தீர்கள். என்னிடத்திலே கூடத்தான் எவ்வளவு மரியாதையாக இருந்தீர்கள். இந்த காலத்து பிள்ளைகளும் இருக்கிறார்களே, கொஞ்சமும் மட்டு மரியாதை இல்லாதவர்கள். கொஞ்ச நாளைக்கு முன்பு குவீன் மேரிஸ் கல்லூரியில் நடந்த கார்னிவல் கொண்டாட்டத்தில் ஆண் பிள்ளை மாணாக்கர்கள் எவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்களே. இவர்களும் தான் விழுந்து விழுந்து இங்கிலீஷ் படிக்கிறார்கள். இங்கிலீஷ் கதைகளில் ஷிவல்ட்ரியை பற்றி எவ்வளவோ இருக்கிறது. அதையெல்லாம் இவர்கள் படித்து என்ன பயன்? ஏட்டுச் சுரைக்காய்தான். நம்முடைய மனுதர்ம சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறபடியாவது இவர்கள் ஸ்திரீகளிடம் பக்தி விசுவாசத்துடன் நடந்து கொள்கிறார்களா? அதுவும் இல்லை. இந்த காலத்து மாணாக்கர்களுக்கு இங்கிலீஷ் நாகரீகமும் வரவில்லை, நம்முடைய பழைய தர்மமும் பயன்படவில்லை. இரண்டிலும் உள்ள தீமைகள் மட்டும் இவர்களுக்கு வந்திருக்கின்றன. இதை பற்றி அப்பா அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பார். தண்டாங்கோரை ஹைஸ்கூலில் நீங்கள் எல்லோரும் அந்த நாளில் என்னிடம் எவ்வளவு மரியாதையாக நடந்து கொண்டீர்கள் என்று அடிக்கடி சொல்லி பாராட்டி பேசுவார் அப்பா. இப்படியாக தேவகி கடல் மடை திறந்தது போல பிரசங்கம் செய்து கொண்டே போனாள். மூச்சு விடாமல் பேசும் அவளுடைய சுபாவம் இன்னமும் அப்படியேதான் இருந்தது என்று தெரிந்து கொண்டேன். ஆனால் அவள் கூறியதெல்லாம் உண்மை என்று என் மனம் ஒப்பவில்லை. ஏன், நான் படித்த காலத்திலே கூட பெண்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்ள தெரியாத காலி பசங்கள் இருக்கத்தான் செய்தார்கள். வைத்தியநாதனும் சுந்தரமும் இருக்கவில்லையா? அதையெல்லாம் மறந்துவிட்டு இவள் பிரமாதமாய் பேசிக்கொண்டே போகிறாளே. போனால் போகட்டும், எனக்கு என்ன வந்தது? அந்த கடிதத்தை பற்றிய உண்மையை மட்டும் எப்படியாவது தெரிந்து கொள்ள விரும்பினேன். ஆகையால் தேவகியின் பேச்சில் பலவந்தமாக குறுக்கிட்டு, அதெல்லாம் இருக்கட்டும் தேவகி, அந்த கடிதத்தை பற்றிய உண்மை அப்புறம் தெரிந்ததா என்றேன் நான். எந்த கடிதம் என்று தேவகி தலையை கோணலாக வைத்து கேட்டாள். எந்த கடிதமாவது? உனக்கு நிச்சயம் செய்திருந்த முதல் கல்யாணத்தை தடை செய்த கடிதம்தான். ஓ, அதுவா என்று கேட்டுவிட்டு தேவகி கலீர் என்று சிரித்தாள். எனக்கோ கோபம் பொங்கிக் கொண்டு வந்தது. அந்த கடிதத்தினால் நான் அடைந்த துன்பம்தான் எத்தனை எத்தனை! இப்போது நினைத்தாலும் மனம் வெட்கி வேதனை அடைகிறது. ஆனால் இவள் அதை குறித்து சிரிக்கிறாள். சிரிப்பை சட்டென்று நடுவில் நிறுத்திவிட்டு, ஆமாம், அப்படியானால் அந்த கடிதத்தை நீங்கள் எழுதவில்லையா என்று கேட்டாள். இல்லை, சத்தியமாக நான் எழுதவில்லை என்று நான் ஆத்திரமாய் கூறினேன். அடே அப்பா, அதை பற்றி இப்போது என்னத்துக்கு இவ்வளவு ஆத்திரம்? சரி, போனது போய்விட்டது. நீங்கள் அதை எழுதவில்லை என்பது எனக்கு தெரியும். உங்களுக்கு அவ்வளவு தைரியம் இல்லை என்பதும் எனக்கு தெரியும். ஆகையால் நானே எழுதிவிட்டேன் என்று தேவகி ஒரு அணுகுண்டை போட்டாள். நீ எழுதினாயா? நீயா எழுதினாய்? அப்படியானால் என் பேரில் பழி சொன்னாயே, ஏன் என்று மேலும் ஆத்திரத்துடன் கேட்டேன். அது ஒரு காரியமாகத்தான் எழுதினேன். ஒரு காரியம் என்ன, உண்மையை சொல்லிவிடுகிறேனே எனக்கு அப்பா நிச்சயம் செய்திருந்த கல்யாணம் பிடிக்காததால் எழுதினேன். அப்பா கோபித்துக் கொண்ட போது உங்கள் பேரில் பழியை போட்டு வைத்தேன். அந்த சமயத்திற்கு அப்படி சொல்ல வேண்டியிருந்தது. அப்புறம் அப்பாவின் கோபம் தணிந்த பிறகு உண்மையை ஒப்புக்கொண்டேன். அதற்குள் நீங்கள் போயே போய்விட்டீர்கள். அதற்கு நான் என்ன செய்வது என்றாள் தேவகி. என் மனம் அப்போது ஒரு பக்கம் கோபத்தினாலும் ஒரு பக்கம் பச்சாதாபத்தினாலும் குழப்பம் அடைந்தது. அந்த கல்யாணம் பிடிக்கவில்லை என்றால் வேறு யாரிடமாவது இவளுடைய மனம் சென்றிருந்ததா? அது ஒருவேளை நானாகவே இருக்குமா? அவசரப்பட்டு மனம் வெறுத்து ஊரை விட்டு போனதினால் என் வாழ்நாளையே பாழாக்கி கொண்டேனா? அப்படி எண்ணிய போது தேவகியை மணம் செய்து கொள்ளாதது என் அதிர்ஷ்டம்தான் என்று டாக்டர் சுந்தரம் கூறியது எனக்கு நினைவுக்கு வந்தது. இவள் யாரோ ஒருவனை கல்யாணம் செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அவன் யார்? அவனுடைய கதி என்ன? டாக்டர் சுந்தரம் சொன்னது போல அவன் தூக்கு போட்டுக் கொண்டு இறந்தானா? அல்லது அந்த வீட்டு மாடி ஜன்னல் வழியாக பார்த்த பைத்தியம்தான் இவளுடைய புருஷனா? புருஷனுடைய நிலைமை அப்படி இருக்கும்போது இவள் பொருட்காட்சிக்கு நாடகம் பார்க்க புறப்படுகிறாளே, இதை என்னவென்று சொல்வது? இவள்தான் இப்படி என்றால் இவள் தகப்பனாரும் அல்லவா ஒத்துக்கு மத்தளம் போடுகிறார். அவளுடைய புருஷனை பற்றியும் அந்த வீட்டு மாடி மேல் உள்ள ஆளை பற்றியும் தேவகியை கேட்பதற்கு மனதை திடப்படுத்திக் கொண்டேன். ஆனால் அந்த சமயத்தில் ஹெட்மாஸ்டர் கோட்டு தலைப்பாகை முதலியவை அணிந்து கொண்டு புறப்பட தயாராக வந்துவிட்டார். எனவே என்னால் ஒன்றும் கேட்க முடியவில்லை. வாசலில் காரில் ஏறி உட்கார்ந்த பிறகு என் கண்கள் மட்டும் மேலே மச்சு ஜன்னலை உற்று நோக்கின. அங்கே இப்போது அந்த பயங்கர முகத்தை காணவில்லை. பாவம், அந்த பைத்தியத்தை உள்ளறையில் போட்டு பூட்டி விட்டார்களோ என்னவோ, அல்லது அதனால் தொந்தரவா இருக்கிறதென்று பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு அப்புறம் அனுப்பிவிட்டார்களோ என்னவோ. இருந்தாலும் இந்த தேவகியைப் போல இருதயமற்ற ஸ்திரீயை உலகத்திலேயே காண முடியாது. இவளுடைய வலையில் நான் விழாமல் தப்பியது நான் செய்த புண்ணியம்தான். சீச்சி, இது என்ன கேவலமான எண்ணம்! துர்பாகியசாலியான தேவகியை நாமும் சேர்ந்து நிந்திக்க வேண்டுமா? இவளுக்கு நேர்ந்த கஷ்டங்களுக்கெல்லாம் ஒருவேளை நானே காரணமாயிருந்திருக்கலாமே. அப்படி அவசரப்பட்டு கொண்டு தண்டாங்கோரையை விட்டு நான் புறப்படாதிருந்தால் இவளுடைய வாழ்க்கையே வேறு விதமாய் இருந்திருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையும் கூடத்தான். இத்தகைய எண்ணங்கள் என் மனதை அலைத்துக் கொண்டே இருக்கையில் பொருட்காட்சியும் வந்துவிட்டது. தேவகி முதலியவர்கள் காரில் இருந்து அவசர அவசரமாக இறங்கினார்கள். நாடக மேடை மைதானத்துக்கு போவதில் அவர்களுக்கிருந்த பரபரப்பை சொல்லி முடியாது. நான் வண்டியில் இருந்து இறங்காமல் இருப்பதைக் கண்ட தேவகி, நாடகம் பார்க்க நீங்கள் வரவில்லையா என்று கேட்டாள். நீங்கள் போய் இடம் பிடித்துக் கொண்டு உட்காருங்கள், எனக்கு கொஞ்சம் காரியம் இருக்கிறது, பார்த்துவிட்டு பிறகு வந்து விடுகிறேன் என்றேன். திரும்பி வீட்டுக்கு போவதற்கு எங்களை திண்டாட விட்டு விடாதீர்கள் என்றாள் தேவகி.
நான் அப்படியெல்லாம் செய்வேனா தேவகி? கட்டாயம் வந்து உங்களை அழைத்து போகிறேன் என்றேன். அவசியம் நீங்கள் வந்து நாடகத்தையும் பார்க்க வேண்டும். இன்று நாடகம் ரொம்ப நன்றாக இருக்குமாம் என்று சொல்லிக்கொண்டே தேவகி விரைவாக நடந்தாள். அவளை தொடர்ந்து மற்றவர்களும் போனார்கள். அத்தியாயம் பதினான்கு மற்றும் இறுதி அத்தியாயம். எனக்கு நாடகம், சினிமா என்றாலே அவ்வளவாக பிடிப்பதில்லை. அதிலும் அன்றைக்கு என் மனோ நிலைமை நாடகம் பார்த்து ரசிப்பதற்கு அனுகூலமாக இல்லை. உண்மையாகவே காரியமும் கொஞ்சம் இருந்தது எனக்கு. அதை முடித்துவிட்டு இரவு ஏழரை மணிக்கு திரும்பவும் பொருட்காட்சி மைதானத்துக்கு போனேன். நாடகம் இன்னும் நடந்து கொண்டிருந்தது. அதை பார்க்க ஏராளமான கூட்டம். அத்தனை ஆயிரம் பேரும் நாடக பைத்தியம் பிடித்தவர்கள் என்ற எண்ணமே எனக்கு பெரிய வியப்பு அளித்தது. அந்த பெரும் கூட்டத்தின் ஒரு ஓரத்தில் நின்று நாடக மேடையை கவனித்தேன். அச்சமயத்தில் நாடக மேடையிலும் ஒரு பைத்தியம் நின்று கொண்டிருந்தது. கோரமான முகத்துடனும் தோரணிகளுடனும் அந்த பைத்தியம் ஏதேதோ பயங்கரமாக கத்திக் கொண்டிருந்தது. அந்த கத்தலின் கோரமானது ஒலிபெருக்கியின் மூலம் வந்தபோது இன்னும் அதிக கோரமாய் ஒலித்தது. முதலில் சற்று நேரம் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்புறம்தான் சற்று புரிந்தது. நாடக மேடையில் ஒரு பாழடைந்த வீட்டில் நின்று அந்த பைத்தியக்காரன் சத்தமிட்டான். அந்த வீட்டில் ஒரு காலத்தில் வசித்திருந்த அவனுடைய மனைவி மக்களை எண்ணி புலம்புவதாக தோன்றியது. தேவகியும் அவள் தகப்பனாரும் குழந்தைகளும் கூட்டத்தில் எங்கே இருக்கிறார்கள் என்று பார்த்தேன். நாடக மேடைக்கு வெகு சமீபத்தில் அவர்கள் காணப்பட்டார்கள். கடவுளே, இவர்களுடைய புத்தியை என்னவென்று சொல்வது? வீட்டிலேயே ஒரு பைத்தியத்தை வைத்துக் கொண்டு இங்கே நாடகத்திலும் பைத்தியத்தை பார்க்க இவர்கள் வந்திருக்கிறார்களே. இந்த லட்சணத்தில் எனக்கு கூட ரொம்ப நல்ல நாடகம், பார்க்க தவற வேண்டாம் என்று எச்சரித்தார்களே. இவர்களுடைய கல் நெஞ்சையும் ராட்சச குணத்தையும் என்னவென்று சொல்வது? பிறகு நாடக மேடையில் நடந்த துரிதமான சம்பவங்கள் எனக்கு மேலும் மேலும் வியப்பை கொடுத்தன. அந்த பைத்தியக்காரன் அந்த பாழும் வீட்டின் விட்டத்தில் ஒரு கயிற்றை மாட்டி அதில் தூக்கிட்டுக் கொள்ள முயன்றான். அப்போது விட்டம் திடீரென்று முறிந்து அவன் தலையில் விழுந்தது. அந்த சமயம் யாரோ ஒரு ஸ்திரீ தலைதெறிக்க ஓடி வந்து கீழே கிடந்த பைத்தியக்காரனை கட்டிக்கொண்டு அழுதாள். இத்துடன் அந்த காட்சி முடிவடைந்தது. அடுத்த காட்சியில் அந்த பைத்தியக்காரன் ஒரு ஆஸ்பத்திரி படுக்கையில் கிடந்தான். அவனுக்கு சுய பிரஜை வரப்போகிறது என்று டாக்டர் சொன்னார். பிரஜை வந்ததும் அவன் முன் போல பைத்தியம் போல கூச்சலிடாமல் சாவதானமாக பேசினான். அவன் அருகில் இருந்த ஸ்திரீ, இப்போது ஹைதராபாத்தில் ரசாக்கியர் ஆட்சி இல்லை, நைஜாம் ராஜ்யம் சுதந்திர இந்தியாவோடு சேர்ந்து விட்டது என்று சொன்னாள். உடனே அவன் படுக்கையில் எழுந்து உட்கார்ந்து உற்சாகமாக பேசினான். அவனும் அந்த ஸ்திரீயும் சிறிது நேரம் கொஞ்சி குழாவினார்கள். பிறகு நாடக மேடையில் இருபது முப்பது பேர் கூட்டமாய் நின்று கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே என்று பாடினார்கள். பிறகு திரை விழுந்தது. நாடகமும் முடிந்தது. இதெல்லாம் என் மனதில் எவ்வளவு குழப்பத்தை உண்டாக்கியிருக்கும் என்று சொல்ல வேண்டியதில்லை அல்லவா? தேவகி முதலியவர்கள் என்னிடம் சொன்னதற்கும் இந்த நாடக நிகழ்ச்சிகளுக்கும் இருந்த பொருத்தம் எப்படி ஏற்பட்டது? தற்செயலாக ஏற்பட்டதா அல்லது அல்லது யோசிக்க யோசிக்க குழப்பம் அதிகமாகவே ஆயிற்று. அந்த குழப்பத்துக்கிடையே தேவகியும் அவளுடைய குழந்தைகளும் நின்ற இடத்தை கண்டுபிடித்து அங்கே போய் சேர்ந்தேன். நாடகம் பிரமாதம் என்பதாக சிலாகித்து பேசிக்கொண்டே அவர்கள் என்னை பின்தொடர்ந்து வந்து காரிலும் ஏறிக்கொண்டார்கள். என்னிடம் அவர்கள் அபிப்பிராயம் கேட்டபோது நானும் நாடகம் நன்றாக இருந்தது என்று சொல்லி வைத்தேன். வீட்டுக்கு போனதும் எல்லா சந்தேகங்களையும் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு விடுவது என்று தீர்மானித்தேன். ஆனால் வீடு வந்து சேர்ந்து அவர்கள் எல்லோருடனும் நானும் உள்ளே போனதும் ஒன்றுமே கேட்க எனக்கு மனம் வரவில்லை. என்னத்தை கேட்பது? எப்படி கேட்பது? எது கேட்டாலும் அசட்டு பட்டம் எனக்கு வந்து சேரும் என்று தோன்றியது. ஆகவே விடைபெற்று கொண்டு போக எண்ணி, நான் வரட்டுமா என்றேன். நன்றாயிருக்கிறது, அதற்குள்ளே போகிறதாவது? இவர்களுடைய அப்பா இன்னும் சிறிது நேரத்தில் வந்து விடுவார், அவரையும் பார்த்துவிட்டு சாப்பிட்டு விட்டு போகலாம் என்றாள் தேவகி. இவர்களுடைய அப்பாவா? அது யார் என்று கேட்டேன். இன்னும் உங்களுக்கு தெரியவில்லையா என்ன? தெரிந்து கொண்டு விட்டீர்கள் என்றளவா இருந்தேன். இன்று நாடகத்தில் ஹீரோவாக நடித்தவர்தான் என்னுடைய கணவர் என்றாள் தேவகி. அப்படியா? முந்தா நாள் நான் கேட்டபோது ஏதோ ஹைதராபாத்தில் நடந்ததாக சொன்னாயே. ஆமாம், அதுவும் தான் நாடகத்தில் வந்ததே. நான் சொன்னபடியே அவரை கருப்பு முகமூடி அணிந்த ரசாக்கர்கள் வந்து அழைத்து போனார்களே என்றாள் தேவகி. அப்படியானால் முந்தா நாள் இந்த வீட்டு மச்சி மேல் இருந்தவர் அவரேதான். முந்தா நாள் நீங்கள் வந்திருந்த போது மச்சி மேல் கடைசி ஒத்திகை நடந்து கொண்டிருந்தது. வேஷம் கூட போட்டு பார்த்து கொண்டார்கள். அதனாலேதான் உங்களை இவரால் பார்த்து பேச முடியவில்லை. யாருக்கும் சொல்லக்கூடாது என்று கண்டிப்பாக உத்தரவு போட்டிருந்தார். நான் சொன்னதையெல்லாம் நீங்கள் நிஜமென்றே நினைத்துக் கொண்டீர்களா என்ன? எனக்கு அளவில்லாத கோபம் வந்துவிட்டது. பொய்யும் சொல்லிவிட்டு அதை நம்பியதற்காக என் பேரில் குற்றமும் அல்லவா சொல்கிறாள். அழகா இருக்கிறது காரியம். இந்த சமயத்தில் உள்ளே உடுப்பை கழற்றி வைப்பதற்காக போயிருந்த ஹெட்மாஸ்டர் வந்தார். அப்பா, இவரிடம் முந்தா நாள் நீங்கள் உண்மையை சொல்லவில்லையா என்று தேவகி கேட்டாள். சொல்லாமல் என்ன, முக்காலே மூன்று வீசம் உண்மையைத்தான் சொன்னேன். உன் புருஷன் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் இருப்பதாக சொன்னேன். இந்த வீடு பைத்தியக்கார ஆஸ்பத்திரி இல்லை என்று யார் சொல்லுவார்கள்? இல்லாவிட்டால் இப்படிப்பட்ட அழகான நாடகத்தை போட உன்னுடைய புருஷனுக்கு தோன்றி இருக்குமா என்றார் பத்மநாப ஐயங்கார்.
அவர் சொன்னபடி இந்த வீடு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியோ என்னவோ. ஆனால் இங்கு வந்ததின் பலன் என்னை இவர்கள் பைத்தியமாக அடித்து விட்டார்கள் என்பது நிச்சயம். என்னுடைய இந்த அபிப்பிராயத்தை உறுதிப்படுத்துவதற்கு அப்போது இன்னொரு சம்பவம் நேர்ந்தது. வாசலில் சைக்கிள் மணி சத்தம் கேட்டது. அப்பா வந்துவிட்டார் என்று குழந்தைகள் குதித்தார்கள். ஆம், அடுத்த நிமிஷம் அவர்களுடைய அப்பா வீட்டுக்குள் பிரவேசித்தார். அந்த அப்பா யார் என்று நினைக்கிறீர்கள்? பிரபல ஆயுர்வேத வைத்தியரான டாக்டர் சுந்தரம் எல்ஐஎம் அவர்கள்தான். அன்று காலையில் டாக்டர் சுந்தரத்தின் மருத்துவ சாலையில் அவனை விட்டு பிரிந்தபோது ஏதோ ஒன்றை ஞாபகப்படுத்திக் கொள்ள முயன்றும் ஞாபகத்திற்கு வரவில்லை என்று சொன்னேன் அல்லவா? அது என்னவென்று இப்போது பளீரென்று நினைவு வந்தது. அந்த வீட்டு ரேலியில் முந்தா நாள் என் காலில் தடுக்கி காயப்படுத்திய அதே சைக்கிள்தான் டாக்டர் சுந்தரத்தின் மருத்துவ சாலையிலும் இருந்தது. அசோக சக்கர கொடி இரண்டிலும் இருந்தது என்பது இப்போது நினைவுக்கு வந்தது. டாக்டர் சுந்தரம் என்னை பார்த்ததும், ஹலோ கிருஷ்ணசாமி, இந்த வீட்டு பக்கமே வராதே என்று சொன்னேனே, அதை உண்மையாக எடுத்துக்கொண்டு விடுவாயோ என்று பயந்தே போனேன். நீ வந்தது பற்றி எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாடகம் எப்படி இருந்தது? உனக்கு பிடித்திருந்ததா என்று கேட்டான். நான் பதில் சொல்வதற்குள் குழந்தைகள் ரொம்ப நன்றாயிருந்ததப்பா என்று கூச்சலிட்டார்கள். தேவகி சுந்தரத்தை பார்த்து, போதும் போதும், இந்த மாதிரி அசந்தர்ப்ப நாடகத்தை இனிமேல் நீங்கள் போடவே வேண்டாம். எனக்கும் கொஞ்சமும் பிடிக்கவில்லை. நீங்கள் பைத்தியமாக நடித்த போது உண்மையிலேயே உங்களுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதோ என்று எனக்கு பயமாய் போய்விட்டது. அப்புறம் யாரோ ஒரு தடியன் புடவையை கட்டி கொண்டு வந்து உங்களை பிராணநாதா என்று அழைத்த போது எனக்கு சகிக்கவே இல்லை. இந்த மாதிரி நாடகம் போடவில்லை என்று யார் அழுதார்கள் என்று கூறினாள். அப்போது சுந்தரம் தேவகியின் தகப்பனாரை பார்த்து, பாருங்கள் மாமா, இந்த அழகான கதையை கற்பனை செய்து கொடுத்ததே இவள்தான். இப்போது என் பேரில் குற்றம் சொல்லுகிறாள். இதற்கு நான் என்ன செய்கிறது என்றான் அவன். அந்த சமயத்தில் நான், ஆமாம், உன் மனைவிக்கு அந்த நாளில் இருந்தே இது வழக்கம்தானே, தான் செய்த காரியத்துக்கு பழியை பிற தலையில் போடுவது என்றேன். சுந்தரம் என்னை பார்த்து புன்னகை புரிந்தான். ஓஹோ, அந்த போர்ஜரி கடிதத்தை பற்றி சொல்கிறாயோ? அது தேவகி மட்டும் செய்ததில்லை, அவளும் நானும் சேர்ந்து யோசனை செய்து பண்ணிய காரியம்தான். அதை இன்னும் நீ மறக்கவில்லையா என்றான். விஷயமே எனக்கு இப்போதுதானே தெரிந்தது, இனிமேல் மறந்துவிட வேண்டியதுதான் என்றேன் பட்டென்று. ஹெட்மாஸ்டர் அப்போது, சுந்தரம், நியாயமாக நீயும் தேவகியும் கிருஷ்ணசாமியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். நீங்கள் என்னை ஏமாற்றியதாவது போகட்டும். தேவகிக்கு இஷ்டமில்லாத இடத்தில் கல்யாணம் நிச்சயம் செய்தது என்னுடைய பிசகு.
அதனால் நான் அடைந்த தொந்தரவுக்கு உங்களை குற்றம் சொல்லி பயனில்லை. ஆனால் கிருஷ்ணசாமியின் பேரில் பழியை போட்டீர்களே, அது ரொம்ப ரொம்ப அநியாயம். எத்தனை வருஷமாகியும் அது இன்னும் அவன் மனதில் உறுத்தி கொண்டிருக்கிறது. நீங்கள் அவனிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்ளாவிட்டால் உங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டியதுதான் என்றார் ஹெட்மாஸ்டர். இதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை சார். யார் யாரை மன்னிக்கிறது என்றேன் நான். ஹெட்மாஸ்டரின் வார்த்தைகள் என்னை உருக்கிவிட்டன. ஆமாம் அப்பா, அவர் அப்படியெல்லாம் மனதில் ஒன்றை வைத்துக் கொள்கிறவர் அல்ல. அவருடைய நல்ல சுபாவம் அப்போதே நமக்கு தெரியுமே என்றாள் தேவகி. மனதில் கோபம் வைத்துக் கொள்கிறவனாயிருந்தால் இன்றைக்கு இந்த சந்து வீட்டை தேடி வந்திருப்பானா? நான் அவ்வளவு அவனை பயமுறுத்தியிருந்தும் கூட என்றான் சுந்தரம். சுந்தரம், மற்ற எதை பற்றியும் எனக்கு கோபம் இல்லை. ஆனால் தேவகியின் தொல்லையை பொறுக்காமல் அவளுடைய புருஷன் தூக்கு போட்டுக் கொண்டான் என்று சொன்னாயே, அதை மட்டும் நான் மறக்க முடியாது என்றேன். ஆமாப்பா கிருஷ்ணசாமி, உன்னிடம் சொன்னதை நிறைவேற்றலாம் என்றுதான் பார்த்தேன். தூக்கு போட்டுக் கொள்ள முயன்ற போது விட்டம் முறிந்து என் தலையில் விழுந்தால் அதற்கு நான் என்னத்தை செய்கிறது? என் பேரில் வஞ்சனை இல்லை என்றான் சுந்தரம். போதும் இந்த பேச்சு. முகத்தில் இன்னும் கொஞ்சம் பைத்திய கலை இருக்கிறது. குழாயடிக்கு சென்று முகத்தை நன்றாய் சோப்பு போட்டு தேய்த்து அலம்பி விட்டு வாருங்கள். அதற்குள் நான் இலையை போடுகிறேன் என்றாள் தேவகி. இன்றைக்கு இந்த வீட்டில் சாப்பாடு கூட உண்டா? தளிகை யார் செய்தார்கள் என்றான் சுந்தரம். நாடகத்திற்கு புறப்படுவதற்கு முன்பே தளிகை செய்து வைத்துவிட்டுத்தான் கிளம்பினேன். புளியோதரை செய்திருக்கிறேன். கிருஷ்ணசாமி, உங்களுக்கு கூட புளியோதரை பிடிக்குமே? அம்மா செய்து போட்டால் ஆசையோடு சாப்பிடுவீர்களே என்றாள் தேவகி. அப்போது தேவகியின் தாயார் ரங்கநாயகி அம்மாளை பற்றிய ஞாபகங்கள் என் மனதில் பொங்கி எழுந்தன. அடடா, எத்தனை அன்பு அந்த அம்மாவுக்கு, எவ்வளவு அபிமானம்! அந்த அம்மாள் கையினால் பாகம் செய்த புளியோதரை, திருக்கண்ணமுது முதலியவைகளை எவ்வளவு ஆசையோடு அந்த நாளில் சாப்பிட்டிருக்கிறேன். எனக்கு புளியோதரை பிடிக்கும் என்பது வாஸ்தவம்தான். ஆனால் இன்றைக்கு வேண்டாம், நான் வீட்டுக்கு போக வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு கிளம்பினேன். அப்படியானால் இன்னொரு நாள் சாப்பிடுவதற்கு கட்டாயம் வர வேண்டும் என்றாள் தேவகி. ஆமப்பா, பழைய சிநேகிதத்தை மறந்து விடாதே, அடிக்கடி வந்து கொண்டிரு என்றான் சுந்தரம். அவனுடைய அழைப்பை ஹெட்மாஸ்டரும் ஆமோதித்தார். கிருஷ்ணசாமி, இன்னொரு நாள் வந்தால் உனக்கு யோகாசனத்தை பற்றி எல்லாம் சொல்கிறேன் என்றார் அவர். அவர் சொல்வது ஒன்றையும் நீ நம்பாதே. யோகாசனத்தின் மகிமையை பற்றி அவர் பிரமாதமாக பிரசங்கம் செய்வார். ஆனால் அவருடைய அலமாரியில் பார்த்தால் ஐந்தாறு வித லேகியம் வைத்திருப்பார். நீ ஒரு நாள் என்னுடைய டிஸ்பென்சரிக்கு வா, ஆறு மாதம் சியவன பிரசா லேகியத்தை சாப்பிட்டு பார் என்றான் சுந்தரம். அவர் கிடைக்கிறார், நீங்கள் மருந்து கடைக்கு போக வேண்டாம், இங்கே வாருங்கள் என்றாள் தேவகி.
குழந்தைகள், சித்தியா, நாளைக்கு வந்து எங்களை காரில் ஏற்றிக்கொண்டு பீச்சுக்கு அழைத்து போங்களேன் என்றன. ஆகட்டும், இன்னொரு நாள் அவசியம் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு நான் புறப்பட்டேன். காரில் ஏறி உட்கார்ந்ததும் இந்த சிந்தாதிரிப்பேட்டை பக்கமே இனிமேல் தலை காட்டுவதில்லை என்று எண்ணிக்கொண்டேன். எல்லோருமாக சேர்ந்து எனக்கு அசட்டு பட்டம் கட்டி பைத்தியமாக அடித்து விட்டார்களே. சரி, போனால் போகட்டும், எப்படியாவது அவர்கள் சௌக்கியமாக இருந்தால் சரி. தேவகியும் அவளுடைய கணவனும் சந்தோஷமாக இருக்கிறார்கள், அதுதான் வேண்டியது. ஹெட்மாஸ்டரும் உற்சாகமாக இருக்கிறார், வேறு என்ன வேண்டும்? வெள்ளிய நிலவு பிரகாசித்துக் கொண்டிருந்தது. பனியினால் உலகமே குளிர்ந்திருந்தது. பழைய நினைவுகள் குமுறிக்கொண்டு வந்தன. கடைசியாக இந்த சுந்தரமா தேவகியை கல்யாணம் செய்து கொண்டான். என்னையும் வைத்தியநாதனையும் அடிக்கடி சண்டை மூட்டிவிட்டு இவன் பரம சாதுவை போல் நடித்தவன் அல்லவா? அந்த நடிப்பு திறமைதான் இன்றைக்கு அவனிடம் பிரகாசிக்கிறது. பொல்லாத அமுக்கன். ஏதோ போகட்டும், தேவகி தன் மனது கொத்த புருஷனை மணந்து திருப்தியாக இருக்கிறாள் அல்லவா? அதுதான் வேண்டியது. அன்று வரை நான் அறியாத மன நிம்மதியை அன்று கண்டேன். அந்த நிம்மதியை குலைத்துக் கொள்ள நான் விரும்பவில்லை. ஆகையினாலேயே சிந்தாதிரிப்பேட்டைக்கு அப்புறம் நான் போகவில்லை. இந்த வருஷத்து பொருட்காட்சிக்கு கூட போகவில்லை. தேவகியின் வாழ்க்கை இப்படியே நீடித்து சந்தோஷமாயிருக்கும்படி பெருமாள் அருள் புரியட்டும். அமரர் kalki அவர்கள் எழுதிய தேவகியின் கணவன் நாவல் முற்றும். இந்த நாவல் சம்பந்தப்பட்ட உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த நாவல் பன்னெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து பன்னெண்டு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வெளியான ஒரு தொடர்கதை kalki இதழ்ல. கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர்.